அப்படியே லெக் ஆல்டர்னேட் லெக் அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஓப்பன் மட்டும் பண்ணுங்க. இப்போ ஓப்பன் மட்டும் பண்ணுங்க. குட், ரைட், குட். முடிச்சிங்களா? நெக்ஸ்ட் ஒரு லேக ஃப்ரண்ட்ல வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஸ்கூப் பண்ணுங்க. அப்படியே ஜஸ்ட்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு அஹ், சூரியன் எஃப்எம் வழங்கும் இந்த வாக்கத்தானில் மெயின் ஃபோக்கஸ் எதுனா healthy liver, healthy life. Liver is the most important organ. So we need to take care. இன்னைக்கு வந்து the rise in non alcoholic fatty liver வந்து ஜாஸ்தியாக இருக்குது, which is going to be a very you know alarming ஸ்டேட்டில் க்ரோத் ஆகிட்டு இருக்கு. இப்போ டாக்டர் சொன்ன மாதிரி around thirty percent the population is affected by it. So it's all depends on what we eat. என்ன சாப் நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுலேருந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அதை நம்ம ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போக மாட்டோம். So I want everybody to have a healthy lifestyle. ஒரு ஆரோக்கியமான ஒரு லைஃப் இருக்கணும். அண்ட் இப்போலேருந்து ஒரு கேர் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன சாப்பிட்றோம், டைமில் சாப்பிட்றோம், ஒழுங்காக அந்த என்னதான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நம்ம லைஃப்பை நம்ம கேர் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து we'll have a healthy life, not only for us, for our family members. So I want everyone to have an awareness that uh, we have a rise on the non-alcoholic fatty liver. So please take care. I wish all everyone a healthy lifestyle.
Sir, உங்க படம் வந்து உடல் சம்பந்தமான படம் அப்படின்னு சொல்றாரு.
உடல் சம்பந்தமான படம் இல்லைங்க. That first டைலாக்ல எங்கள் படத்தை ஆரம்பிக்கும் போது what is life, nothing but the liver. அங்கேயே shows how important you know Liver is ஒரு லைஃபுக்கு. அண்ட் அங்கேருந்து அந்த படம் ஆரம்பித்து அதுக்குள்ளே வந்து how it moves on, எது எதை நோக்கி அது போயிட்டுருக்கு, எப்படி அது வந்து எத்தனை கதாபாத்திரம் அதுக்குள்ளே வருது, how it what's going to happen, அதான் அந்த அந்தகன் முக்கியம்னு சொல்லுவாங்க.
ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கு படம் ரிலீஸ் இருக்கு. மேபி அதுக்கு இதுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அந்த மாதிரி ஏதாவது?
இண்டிபெண்டன்ஸ்னாலே ஒரு நல்ல விஷயம் தானே. எந்த நல்ல ஒரு கெட்ட விஷயத்துல ஒரு நல்ல விஷயம் இண்டிபெண்டன்ஸ் வரும்போது. ஸோ அது மாதிரி இந்த படமும் வந்து அதே மாதிரி தான் ஒரு நல்ல விஷயம் வருது. ஸோ பார்த்து மக்கள் வந்து என்ஜாய் பண்ணணும்னு ஆசை.
Sir, court update இருக்கா?
இந்த இந்த நீங்கள் வந்திருக்க அந்த ஃபங்க்ஷனில், so I wish all the நிறைய பேர் வந்திருக்காங்க. Very happy to see so many people from Chennai coming so early in the morning. So every ஒனுக்கு வந்து are all aware and I thank everyone for coming. Thank you.
Vijay sir அந்த அந்தகன் படம் பார்க்க போறாரா? அதை பத்தி ஏதாவது?
நன்றி, வணக்கம்.